மைமந்திரம் போட்டாவளா? இவன் மவளுக்கு யார் மைமந்திரம் போட்டா? இப்படி பேசுறா? அப்ப நான் போட்டேன்னு நினைப்பாளோ? இவ பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே தெரியுது, ஏதோ நான் தான் மைமந்திரம் போட்டேன் அப்படின்னு. கடவுளே, இது கடவுளுக்கே அடக்குமா? அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எல்லாம் எனக்கு தேவைதான் தேவைதான். ஆமாம், அவளை சுத்துற வெறுக்க வெறுக்க வச்சுட்டீங்களே எங்களை. அப்புறம் இப்படி பேசாம நான் என்ன செய்ய? அவள் இப்படிலாம் எங்கள் கூட பேசாமல் வைக்காம இப்படி இருந்ததே கிடையாது. இப்போ இப்படி பண்ணுறா அப்படின்னா, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஏதோ ஒத்துமையாக இருக்க மாதிரி இருக்கியே. இல்லைன்னா நீ எப்போவுமே எப்படியே விரட்டுறதுலே இருப்பியே. இப்போ நீ அவளை நல்லா பார்த்துக்கிற வச்சுக்கிறேன்னு சொல்கிற. அப்போ எதனால்? அப்போ அவள் ஏதோ எங்களை வெறுக்கிற அளவுக்கு நீ பண்ணியிருக்க. நீ எங்களை வெறுக்க வச்சுட்டு உன் மேலே வாசம் கட்டுற அளவுக்கு ஏதோ மந்திரம் போட்டிருக்க. இது நல்லா தெரியுது. இங்கே பாரு. ஆனால் எந்த பிள்ளைங்க இப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. அதுவும் என் பிள்ளை எங்கள் மேலே உசிரியே வச்சிருக்கவ. அவள் ஒரு நாள் எங்களை மறந்ததா சரித்திரம் கூட கிடையாது. ஆனால் இப்போ இப்படி மறந்து இருக்கான்னா அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே ஏதோ பண்ணியிருக்க, எனக்கு தெரியும் நல்லா. கௌதம், என்னடா பார்த்துட்டே நிற்கிற? உன் மாமியார் என்னென்ன பேசுது பாரு, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க. எதுவும் நீ கேட்க மாட்டியா? கேளுடா என்னன்னு.
மா, நான் என்ன பாக்குறது? ஆமா, ஏதோ அவங்கள இப்படி வெறுத்ததே கிடையாது அன்பு. இப்போ இந்த அளவுக்கு வெறுத்துட்டு நீங்க ரெண்டு பேரும் கூட்டா இருக்கியா? அப்ப நான் என்னத்த சொல்லன்னு தெரியல. அவன் நீங்களும் நினைச்சு பாருங்க, முன்னாடி நார்மலா இருப்பா, அவங்க மேலே இதா இருப்பா, உன் மேலே இதா இருப்பா. இப்ப அவங்கள சுத்துற அவ வெறுத்துட்டா, உன் மேல பாசம் காட்டுறா. என்னன்னு எனக்கும் புரியலம்மா.
இல்லை கௌதம், எனக்கு புரியல. நீயும் சொல்கிறத பார்த்தா நான் ஏதோ அவளுக்கு பண்ணியிருக்க மாதிரி தான், மந்திரம் பண்ணியிருக்க மாதிரி தானே நீயும் நினைக்கிற. என்ன நடக்குதுங்க? அவ சொல்லிட்டு இருக்கா முத்தழகு, நீ ஒரு வார்த்தை என்னன்னு கேட்க மாட்டேங்கிற உன் மாமியார்கிட்ட என்கிட்டே திருப்பி சொல்றியா நீ? ஆமாம்மா, எனக்கும் சந்தேகம் இருக்குன்னு. ஏண்டா உனக்கே இது ஓவரா இல்லையா? என்னை பார்த்தா உனக்கே நான் அப்படியா தோணுது?
ஆ, அப்படி உன்னை சொல்லல, எனக்கு அப்படி தோணல. இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்க அம்மா அப்பாவை என்னைக்குமே அவ மறந்ததா சரித்திரம் இல்லை. அவங்க கூட பேசாம இருக்கவும் மாட்டா. யாராவது அவங்கள ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட ரொம்ப கோவப்படுற ஆளு அவ. இப்ப சுத்தர வெறுத்துட்டா அப்படின்னா, நீங்க முன்னாடி ரெண்டு பேரும் கூட்டாவே கிடையாது, எப்ப பார்த்தாலும் சண்டை அடிச்சுட்டே கிடப்பீங்க நீயும் அவளும். இப்ப அவளும் நீயும் ஒத்துமையா இருக்கீங்க, அவங்கள வெறுத்துட்டா. அப்புறம் என்ன நான் சொல்றது? சொல்லு, நீயே சொல்லு.
ஆக மொத்தத்தில் நீயும் சொல்கிறத பார்த்தா அவளுக்கு நான் தான் மந்திரம் போட்டேன்னு சொல்றியா? ஏண்டா இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்குமா? நான் ஏண்டா போட போகிறேன்? கடவுளே ஏன் இப்படி?
ஆ சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னங்க நீங்கள் பார்த்துக்கிறீங்க? ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள டைமுக்கு சாப்பிட வைக்க மாட்டீங்களா? அவங்க நேற்று மார்னிங் சாப்பிட்டதான் கேட்குற டாக்டரு திட்டி கேட்குறதுக்கு சொல்கிறாங்க, ஆமாம் டாக்டர் நாளைக்கு நேற்று காலையில் சாப்பிட்டது நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நேற்று மத்தியானம் சாப்பிடல, நைட்டு சாப்பிடல, மார்னிங் சாப்பிடல, என்ன நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்க? சரியாகவே அவங்க நாலு நேரம் சாப்பிடாம இருக்காங்க. அவங்க என்ன சாதாரண ஆளா? ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்காங்க. ஒரு உயிரா ரெண்டு உயிருங்க. நீங்கள் என்ன கவனிக்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியல. ஒழுங்கா பார்த்துக்கிறீங்களா இல்லையா அவங்கள? நீங்கள் யார்? அவங்க ஹஸ்பண்ட் தானே?
இப்படி சாப்பிடாம இருந்தால் பேபி என்ன ஆகுறது நினச்சி பாருங்க. அவங்க உடம்பு எவ்வளோ தாங்குமா? ரொம்ப வீக்காக இருக்காங்கங்க. இந்த குளுக்கோஸ் ஏறிட்டுருக்கு, ஏறட்டும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டைமுக்கு அவங்க சாப்பிட்றாங்களா கவனிங்க. ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? வீட்டில் எதுவும் ப்ரெஷர் கொடுக்குறீங்களா? எதுவும் ஃப- சண்டையா? இப்படிலாம் இருக்காதீங்க. இந்த டைமில் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்க பாருங்கள். எதுவும் சண்டை போடுறதோ இல்லை அவங்கள ஹ- ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காதீங்க. அது உங்கள் பேபிக்கு தான் அஃபெக்ட் பண்ணும், புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க பத்திரமா.
ஆ ஓகே சிஸ்டர், இனி அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காம நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ போயிட்டு அன்புவை பார்க்கலாமா உள்ள?
பார்க்கலாம். போயிட்டு அவங்கள்ட்ட அழுதுட்டு வச்சுட்டு இருக்காம சாதாரணமாக பாருங்கள், நார்மலாக பேசுங்க. திரும்பி அழுது அழுது அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் திருப்பி அஃபெக்ட் ஆகுற மாதிரி பண்ணாதீங்க. ஆ, பாவம் அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஃபஸ்ட்டு ச மதியத்துக்கு சாப்பிட ஏதாவது நல்லா கொடுங்க.
ஆ சரிங்க சிஸ்டர், நாங்கள் பார்த்துக்கிறேன். நான் போய் இப்போ பார்த்துட்டு வரேன்.
ஆ ஒரு ஒரு ஆளாக பாருங்கள். எல்லோரும் கும்பலாக போயிட்டு கச்ச மச்சான்னு கத கத்திட்டு பேசிகிட்டு இருக்காம ஒரு வார ஆளாக போய் பார்த்துக்கோங்க.
ஆ okay sister.
இனிமேல் கொஞ்சம் ஒய்ஃபை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இன்னும் one month one one and half month தான் இருக்குது. அதுக்குள்ளே ஏங்க இப்படி? ஆ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது இல்லை. யாருக்கு பா நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் தான் கவனிக்கணும்.
ஆ கண்டிப்பாக சிஸ்டர், இனிமே பத்திரமா பார்த்துக்கிறேன்.
வாய் மட்டும் சொல்லக்கூடாது, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கவும் செய்யணும்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்.
ஐயா கௌதமே, நான் போய் பிள்ளைய பார்க்குறேயா.
இல்லை இல்லை, நான் நான் பார்த்துட்டு.
யாராவது போய் பார்த்தீங்க நடக்கிறது வேற. தள்ளுறா, நான் முதல்ல போய் பார்க்குறேன்.
மா.
என்ன நான் பார்க்கக்கூடாதா என் பிள்ளைய? இங்கே பாருங்க முல்லாத்தாச்சி, நீங்கள் பண்ணுறது சரியில்லை. யாரும் பார்க்கக்கூடாதுன்னா ஏன் நான் பார்க்காம அப்புறம் யார் பார்க்கறது? ரொம்ப கவனிச்சிட்டு கவனிப்பு தான் நல்லா தெரியுது. அப்படியே நடிக்கிறது வெளியில் மட்டும். அப்புறம் அவள் சாப்பிட்றாளா இல்லையா, அவள் என்ன பண்ணுறா எது பண்ணுறா எதுவும் கவனிக்கிறது இல்லை. ஆனால் எல்லாருக்கும் முன்னாடி மட்டும் அவளை அப்படியே நல்லா வச்சுக்கிற மாதிரி நடிக்க தான் செய்கிறீங்க. பாரு முத்தழகு, நான் அப்படிலாம் நடிக்கவே கிடையாது நினச்சிக்கோ. நான் சத்தியமாக சொல்கிறேன், நடிக்கவே கிடையாது முத்தழகு. நான் ஏன் அவள்கிட்ட நடிக்க போகிறேன்? நான் உண்மையாக தான் இருந்தேன். ஆனால் முன்னாடி கூட சண்டையெல்லாம் போடுவேன் தான். ஆனால் இப்போ அவகிட்ட சண்டை போடணும்லாம் எனக்கு தோணவே இல்லை முத்தழகு. என்னமோ தெரில, அவளை நல்லா வச்சுக்கணும் தான் நினைக்கிறேன். நேரத்துக்கு நான் தான் சாப்பாடு அவளுக்கு கொடுப்பேன். அவள் சாப்பிட்டுட்டு தான் வைப்பா. ஆனால் தட்டெல்லாம் வெறும் தட்டை தான் வைக்கிறாளே. ஆனால் சாப்பிடாம இருந்ததை நான் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பேனே. முத்தழகு திரும்ப திரும்ப என்னை இது பண்ணிட்டு இருக்க. மரியாதை இங்கேருந்து போயிரு. நீ பார்க்காத, அவளை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். அவள் எப்படியும் உன் பிள்ளை உங்ககிட்டலாம் பேச மாட்டா. உன்னை அடிச்சு தான் துரத்துவா. நீ உள்ளே போய் அவமானப்பட்டு போகிறதுக்கு நீ இங்கேயே போய் ஓடிரு. ஓ, என் பிள்ளை என்னைய அடிப்பாளா? அவள் அடிக்கிறத நானும் பார்த்துட்றேன். நகருங்க, அடித்தா நான் வாங்கிக்கிறேன். ஏதோ நீங்கள் சொல்லி கொடுத்து செய்கிற மாதிரி தான் நல்லா தெரியுதே. நான் சொல்லி கொடுத்தா? ஏறா இந்த முத்தழகு அன்புவை பார்க்கக்கூடாது கூடாது.
மா, அவங்க பெத்த புள்ளம்மா, அது எப்படி அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியும்? எப்படி நான் சொல்ல முடியும்? யாரும் நீங்கள் போவேணாம் இப்போ, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
இருறா, நான் போய் பார்க்குறேன்.
நீ இரு, வரேன்றல்ல.
கௌதம் தம்பி இருப்பா, நானும் வரேன்.
என்னடி அவளும் உள்ள போயிட்டா? போகக்கூடாது போகக்கூடாது சொல்லிட்டு இருந்தேன். ஏம்மா போகக்கூடாது போகக்கூடாது சொல்லிட்டு இருக்க? அவங்க போகாம இருப்பாங்களா சொல்லு? போய் பார்க்கட்டும் வீடு. இந்த முத்தழகு எங்கே போனான்னு தெரியலையே. அப்படியே ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கு. இவளை வேற காணும்.
அன்பு, இப்போ உனக்கு ஓகேவா சொல்லு.
ஆ பரவாயில்ல கௌதம்.
நேற்று காலையில சாப்பிட்டதாம்ல டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கா. ஏன் சாப்பிடல? நேற்று காலையில சாப்பிட்டதோட ஏன் இருந்தா சொல்லுடி, சொல்லு. அம்மா எதுவும் ஒன்று பேசுனாங்களா? கௌசி எதுவும் பேசுனாளா? எதுவும் வீட்டில் உங்களுக்குள்ள சண்டையா? எதுவாக இருந்தாலும் சொல்லு அன்பு. நீயா போட்டு போட்டு யோசிச்சு மனசை குழப்பிக்கிறாத. தயவு செஞ்சு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, சொல்லு அன்பு.
கேக்குதுல்லடி உன் புருஷன் சொல்லு. உன் மாமியார் எதுவும் உன்னை பேசிச்சா? உன் மாமியார் உன்னை எதுவும் திட்டுச்சாடி? இல்லை கௌசி எதுவும் பேசினாளா? சொல்லுடி. எதுக்கு நேற்று காலைல சாப்பிட்டதாம்ல? நேற்று மத்தியானத்துலேருந்து சாப்பிடாம இருந்திருக்க. இப்படி சாப்பிடாம கிடந்தீன்னா அந்த குழந்தை என்னத்துக்கு ஆகுறது? சொல்லுடி. என்ன முழிக்கிற? என்னடா இவ வந்து நிற்கிறாளே அப்படின்னா? அதானே நீ இப்படி முழிக்கிறதுக்கு காரணம். வந்தேன் வராம என்ன பண்றது? உன்னெல்லாம் பெத்து தொலைச்சேன்ல, அப்புறம் நான் தானே உன்னை தேடி வரணும். நீ ஏன் வரப்போற சொல்லு. கௌதம், இது எதுக்கு இப்போ வந்திருக்கு? போ சொல்லு கௌதம் இங்க இருந்து. ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லை, எல்லாம் பார்த்தாலே கண் டென்ஷன் ஆகுது. போ சொல்லு கௌதம் இங்க இருந்து. பாத்தியா கௌதம் தம்பி, பெத்தம் பெத்த தாய் என்ன பார்த்தா இவளுக்கு டென்ஷன் ஆகுதான். அப்ப எவ்வளவு திமிரு இருக்கணும் இவளுக்கெல்லாம். ஆமா, எதுக்கு இப்ப இங்க வந்த? போ, வராத. என்ன நீ ஒன்றும் பார்க்க தேவையில்ல.
அன்பு, செம்ம டென்ஷன் ஆயிரும் போத்து பாத்துக்கோ. என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். ஓவரா பேசாத சரியா? ஒரு அளவு தான், ஒரு பொறுமையா இருக்கு இருக்கணும். நீ எதுக்கு சாப்பிடாம இருந்தேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? நல்லா தெரியும் நீ எதுக்கு சாப்பிடாம கிடக்குற அப்படின்னு
எதுக்கு என்ன தெரியும் உனக்கு? எங்க சொல்லு, நான் எதுக்கு சாப்பிடாம கிடந்தேன்னு சொல்லு.
தெரியும். சொல்லிட்டேன்னா எப்படா உனக்கு தெரியும்னு நினைச்சு யோசிப்ப. வேண்டா விடு. இப்போ எதுக்கு உங்க அம்மா விரட்டுறா? இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அவன் அப்பா அப்பதான் அவன் சேர்த்துருக்கு.
எங்க சேர்த்தா எனக்கு என்ன வந்துச்சு? பாத்தியாயா இவளுக்கு இருக்க திமிர?
அத்தை, அவங்க அப்பத்தாக்கு முடியலன்னு தான் அவன் நேத்துல இருந்து சாப்பிடாம இருந்திருக்கா தெரியுங்களா? அது எனக்கு நல்லா இப்போ புரியுது. அப்படியே நடிக்கிறா அத்தை உங்களை பார்த்ததும். அதான் ஏன்னு எனக்கு தெரியல, எதுக்கு உங்களை பார்த்துட்டு இப்படி நடிக்கிறான்னு தெரியல. ஆனா அவங்க அப்பத்தாக்கு முடியலன்னு தான் அவ சாப்பிடாம இருக்கிறா. அது எனக்கு கன்ஃபார்ம் தெரியுது.
உன்கிட்ட நான் சொன்னேனா அதனால தான் சாப்பிடாம இருக்கேன்னு? எனக்கு பிடிக்கல, நான் சாப்பிடல, அவ்வளோதான். என்னமோ உன்கிட்ட நான் சொன்ன மாதிரி சொல்றா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதே.
நடிக்காத, ஒரு அளவு தான். அப்பதான் பாக்குறியா?
ஏய், நான் தான் வர முடியாது நேத்தே உன்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ பார்க்குறியன்னா அதுக்கு முடியலன்னா எனக்கு என்ன வந்துச்சு? நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும்? பாத்தியாயா எவ்வளோ திமிரா பேசுறான்னு? ஏண்டி அது இல்லாம நீ எவ்வளோ தூரம் வளர்ந்து இருக்க?
சொல்லுடி. அது சோறு போடாமையே நம்ம இருக்கிறோம் இப்போ உயிரோட. இதெல்லாம் உன்கிட்ட நான் கேட்க வேணாம், தேவையில்ல. நீ முதல்ல கிளம்பு. பார்த்துட்டு இல்ல அப்புறம் என்ன இங்கே வந்து நிற்கிற? கௌதம், அத்தை எங்க? அத்தை எங்கேயா? அடி பாவி. கௌதம் தம்பி, நான் சொல்றேன் நீ கோச்சுக்காதப்பா.
சொல்லுங்க.
எனக்கு என்னமோ இவளை ஏதாவது மைமந்திரம் தான் உங்க அம்மா பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தம்பி நீ கோச்சுக்காத, என்னடா நம்ம அம்மாவை இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் எனக்கு என்னமோ அப்படிதான்ப்பா தோணுது. இவ பேசுறதெல்லாம் பார்த்தா சத்தியமாக எனக்கு அப்படிதான் தோணுது. உங்கள் அம்மாவை பற்றி உனக்கே தெரியும். ஆனால்
எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு.
கௌதம், என்ன கௌதம்?
என்ன என்ன கௌதம்னா என்ன சொல்றது?
என்ன உனக்கு சந்தேகமா இருக்கு? என்ன சந்தேகமா இருக்குன்னு கேட்டேன். அத்தை மேலையா?
ஆமா, அது மேலதான்.
என்ன சந்தேகமா இருக்குன்னு சொல்ற?
ஏதோ அது பண்றது எதுவுமே எனக்கு சரியில்லைன்னு தோணுது.
பண்றது எதுவும் சரியில்லையா? பாவம், அவங்க மேல ஏன் தேவையில்லாத பழி போடுற?
இங்க பாரு, என்ன தேவையில்லாம பழி போ. நீ உங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு அது கூட மட்டும் ஏதோ ரொம்ப க்ளோஸா இருக்க, அதுவும் உன் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கு. முன்னாடிலாம் அது இப்படி இருக்காதே. உனக்கு அதுக்கும் பூனை எலி மாதிரி சண்டை வந்துட்டே இருக்கும். இப்போ இவ்வளோ க்ளோஸா இருக்கீங்க அப்படின்னா என்னன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. ஏன்னு தெரியல.
ஏதோ பண்ணு. பாருடி, உனக்காண்டி இல்லாட்டி உன் பிள்ளைக்காண்டி நேரத்துக்கு தயவு செஞ்சு முதல்ல சாப்பிடு. சாப்பிட்டு உன் பிள்ளைய காப்பாத்துற வழியை பாரு, சரியா? பெரியவங்க பேச்சை கேளு. எங்களை சுத்தர அப்படி மறப்பன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. எங்கிட்டோ நல்லா இருந்தால் போதும் எனக்கு, அது போதும். கௌதம் தம்பி, இவளை பத்திரமா பார்த்துக்கோப்பா.
ஆ சொல்லுங்க அத்தை.
அதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் தான் இவளுக்கு பத்திரமா பார்த்துக்கணும். இங்கே பாரு, எங்களை துரத்துறீல்ல, போடி போ. இனிமேலாம் நான் உன்னை வந்தே பார்க்க மாட்டேன்டி. எப்படியோ போ, என்னமோ பண்ணிக்கோ. உன் பிள்ளைய கூட நீ வந்து பார்க்க மாட்டேன். இப்படி பிள்ளை முடியாமல் கிடக்காளேன்னு எவ்வளோ பதட்டப்பட்டு ஓடியாரன் தெரியுமா? ஆனால் நீ இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு துரத்துற இல்லை. இப்படி நீ பேசுவேன்னு நான் நினச்சே பார்க்கல அன்பு. பரவாயில்ல பரவாயில்லடி, இந்த அளவுக்கு எங்களை மறப்பன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எங்கிட்டோ மாமியார் மருமகள் உன் புருஷன் பிள்ளையோட சந்தோஷமா இரு, அது போதும். கௌதம் தம்பி, நான் வரப்பா. அவளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க சாப்பாடு விஷயத்தில்.
ஏத்தா அப்படிலாம் சொல்றீங்க? நீங்க இல்லாமையா? இப்படிலாம் பேசாதீங்க. நான்லாம் நீங்க பேசுனது எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ஆனா ஏன் அவ அப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியல அத்தை.
இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியோ நல்லா இருந்தா சரிதான்ப்பா. நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. அவ ஏதோ ஒரு இதில் தான் இருக்கா, ஆனால் ஏன்னு தெரிய மாட்டுக்கு. பரவாயில்லப்பா, நல்லா இருந்தா சரிதான். நான் வரேன் தம்பி. அங்கே அம்மா ஒத்தையா விட்டுட்டு வந்துட்டேன், தேடும் கூட. நான் போய் அம்மாவை பார்க்குறேன். அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க. அதான் பிடிக்காம போயிட்டோம் நாங்கள். பிடிச்சவங்களோட அது இருக்கட்டும். அவள் எங்கிட்டோ சந்தோஷமாக இருந்தால் சரிதான். சரிப்பா, நான் வரேன்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. அவ ஏன் அப்படி நடந்துக்கிறான்னு எனக்கும் தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கூடிய சீக்கிரத்துல இதுக்கு ஒரு விடை கிடைக்காமல போயிடும், பாத்துக்கறலாம்.
வேணாப்பா வேணாம், இவ எங்கள் கூட பேசவே வேணாம். அவளுக்கு தான் நாங்கள் பிடிக்காம போயிட்டோம்ல, எதுக்கு சும்மா பேசிக்கிட்டு. பரவாயில்ல, நல்லா இருந்தால் போதும். நான் வரேன்ப்பா.